வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ்னு சொல்லக்கூடிய கருவுற்ற தாய்மார்கள் எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாகவே கன்சீவாக இருக்கக்கூடிய அந்த கருவுற்ற தாய்மார்கள் தங்களுடைய உணவு பழக்கங்களால் நிறைய சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கன்சீவாக இருக்கும்போது ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் சாப்பாடு சாப்பிடணும், மூணு ஆள் சாப்பாடு சொல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இது எல்லாம் உண்மைதானா? கன்சீவாக இருக்கும்போது எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரியான Nutrition அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்டை சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கன்சீவாக இருக்கக்கூடிய அந்த ப்ரெக்னன்சி டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்வேட் Nutrition அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட ஹெல்த்துக்கு மட்டும் கிடையாது, அந்த தாயோட ஹெல்த்துக்கும் அடிக்வேட் Nutrition அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கன்சீவாக இருக்கும்போது அந்த தாயோட ஹெல்த்தை பொறுத்து தான் பிறக்க போகிற குழந்தையோட ஹெல்த்தும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல மனசில் வச்சுக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு, அதாவது அந்த கருவுக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே தாயின் மூலமாக தான் போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த தாய் ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் பிறக்க போகிற குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ கன்சீவாக இருக்கும்போது அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களும் தாயின் மூலமாக தான் போகும். ஸோ அந்த தாய் ப்ராப்பரான Nutrition ஃபுட்டை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த தாயும் ஹெல்த்தியாக இருப்பாங்க, குழந்தையும் ஹெல்த்தியாக. கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையோட ஹெல்த் அப்படிங்கிறது அந்த தாயோட சாப்பாடு உணவு பழக்கத்தை பொறுத்து தான் இருக்குது. அந்த தாய் எந்த அளவுக்கு ஆரோக்கியமான சத்தான ஆகாரங்களை சாப்பிட்றாங்களோ அதை பொறுத்து தான் அந்த குழந்தையோட ஹெல்த் இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கருவுற்ற தாய் அப்படிங்கிறவங்க கரெக்டான வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஆப்டிமலாக அந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்சீவாக இருக்கக்கூடிய தாய்க்கு. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கன்சீவாக இருக்கும்போது அவங்க எவ்வளோ வெயிட் இருக்கிறாங்களோ அந்த பத்தாவது மாதம் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவங்க பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா வெயிட் கெயின் பண்ணியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கன்சீவ் ஆகும்போது அவங்க ஐம்பது கிலோ இருக்கிறாங்க அப்படின்னா டெலிவரி டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ கண்டிப்பாக அவங்க வெயிட் கெயின் பண்ணியிருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையாம்ஸ்டர்னு சொல்லக்கூடிய மொதல் மூணு மாதத்தில் ஒன்றரை கிலோ வரைக்கும் வெயிட் கெயின் பண்ணியிருக்கணும். அடுத்த மாதம் மாதம் குறிப்பிட்ட அளவு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் வெயிட் கெயின் பண்ணி பத்தாவது மாதம் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ வெயிட் கம்பல்சரி அவங்க வெயிட் கெயின் பண்ணியிருக்கணும். இப்படி வெயிட் கெயின் பண்ணால் மட்டும்தான் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஆரோக்கியமான எடையில ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா கன்சீவாக இருக்கிற லேடிஸ் வந்து ப்ரெக்னன்சி முடிகிற கண்டிஷனில், அதாவது டெலிவரி டைமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ that பிறக்கக்கூடிய குழந்தையும் ஆரோக்கியமான வெயிட்டில் கரெக்டாக பிறக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கக்கூடிய அந்த கருவுற்ற தாய்மார்கள் எவ்வளோ கலோரி இருக்கிற மாதிரியே உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி கிராமங்களில் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். கன்சீவாக இருக்கும்போது ரெட்டை உசராக இருக்கிறீங்க, ரெண்டு ஆள் சாப்பாடு சாப்பிடணும், மூணு ஆள் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அளவு சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கருவுற்ற தாய் எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறது அவங்க பார்க்கக்கூடிய வேலையினுடைய அளவை பொறுத்து இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுருக்கணும். ஸோ அந்த கருவுற்ற தாய் அப்படிங்கிறவங்க செடன்ட்ரி ஒர்க்கரா, மாட்ரேட் ஒர்க்கரா, ஹெவி ஒர்க்கரா அப்படிங்கிறத பொறுத்து ஐசிஎம்ஆர் ஏற்கனவே ஒரு ஆர்டிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது recommended dietary allowance or recommended daily allowance அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி ஐசிஎம்ஆரோட கைடன்ஸ் பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட செடன்ட்ரி ஒர்க்கரோ, செடன்ட்ரி மாடரேட் ஒர்க்கரோ இல்லை ஹெவி ஒர்க்கரோ இவ்வளோ இவ்வளோ கேலரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸடாக ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. ஸோ that நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த கன்சீவாக இருக்கக்கூடிய தாய் வந்து என்ன கேட்டகரியில் வர்றாங்க, செடன்ட்ரி ஒர்க்கரா, மாடரேட் ஒர்க்கரா, ஹெவி ஒர்க்கரில் வர்றாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கூட எவ்வளோ கேலரி எக்ஸஸாக எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு செடன்ட்ரி ஆர் மாடரேட் உமன் ஒரு நாளைக்கு அவங்க எடுத்துக்க வேண்டிய கேலரி அப்படிங்கிறது ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கேலரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ப்ளஸ் த்ரீ ஃபிஃப்டி கேலரி, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூறு கேலரியோட சேர்த்து ப்ரெக்னன்சி டைமில் ப்ளஸ் த்ரீ ஃபிஃப்டி கேலரி அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கேலரி அவங்க எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்கள் கிடைக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இதில் தெளிவாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இரநூறு கேலரி அப்படிங்கிறது ஃபிக்ஸட், அவங்களுடைய டயட்ரி அலவன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இரநூறுங்கிறது ஃபிக்ஸட், அதோடு சேர்த்து ப்ளஸ் த்ரீ ஃபிஃப்டி கேலரி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இரநூறு கேலரி எடுக்க வேண்டிய ஒரு கண்டிஷனில் நீங்கள் ரெகுலராகவே வந்து ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இல்லை டூ தௌசண்ட் கேலரி தான் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதோட ப்ளஸ் த்ரீ ஃபிஃப்டி கேலரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. நீங்கள் எடுத்துக்க வேண்டிய நார்மலாக எடுத்துக்க வேண்டிய ஐசிஎம்ஆரோட கைடன்ஸ் பிரகாரம் உங்களுடைய ஆர்டிஏ எவ்வளவோ அந்த ஆர்டிஏவோடு சேர்த்து ப்ளஸ் த்ரீ ஃபிஃப்டி கேலரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய நியூட்ரிஷன் தேவை அப்படிங்கிறது அந்த இடத்துல ப்ராப்பராக பூர்த்தியாகும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இப்படி நம்ம எடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா த்ரீ ஃபிஃப்டி கேலரி நம்ம எடுக்கும்போது நீங்கள் ஏற்கனவே சாப்பிட வேண்டிய கேலரியோடு சேர்த்து ப்ளஸ் த்ரீ ஃபிஃப்டி கேலரி நீங்கள் எடுக்கும்போது இது கருவில் இருக்கக்கூடிய அந்த கருவோட வளர்ச்சிக்கும் பிளாசண்டான்னு சொல்லக்கூடிய நஞ்சுக்கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட வளர்ச்சிக்கும் இந்த கேலரி அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும், க்ரோத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து நம்ம ப்ரெக்னன்சி உமன் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய புரத சத்து. ஸோ புரத சத்து அப்படிங்கிறது நார்மலாகவே எல்லா பர்சனுக்கும் ரொம்ப தேவை அப்படிங்கிறது முக்கியமாக தெரியும்.
பட் ப்ரெக்னன்சி பீரியடில் அடிக்குவேட்டான ப்ரோட்டீன் ரெக்குவயர்மெண்ட் அப்படிங்கிறது மஸ்ட்டு அப்படிங்கிறத மொ முதல்ல மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ப்ரோட்டீன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக சாப்பிட வேண்டிய ப்ரோட்டீன் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹெல்த்தி உமன், ஒரு செடன்ட்ரி ஆர் மாடரேட் உமன் ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது கிராம் ப்ரோட்டீன் சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அது வந்து டிபெண்டிங் ஆன் அவங்களுடைய ஹைட்டு, வெயிட்டு, அவங்க பார்க்கக்கூடிய வேலைகளை பொறுத்து அந்த ப்ரோட்டீனுடைய அளவு மாறுபடும். பட் சராசரி ஒரு பெண்ணோட ஒரு ப்ரோட்டீன் ரெக்குவயர்மெண்ட் அப்படிங்கிறது ஃபிஃப்டி கிராம் பர் டே அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபிஃப்டி கிராமோட சேர்த்து ப்ளஸ் ஃபிஃப்டீன் கிராம் ஆஃப், அதாவது ஐம்பது கிராம் ப்ரோட்டீனோட சேர்த்து ப்ரெக்னன்சி டைமில் ப்ளஸ் பதினஞ்சு கிராம் ப்ரோட்டீன் கம்பல்சரி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஃபஸ்ட் ட்ரையாம்ஸ்டரில் எத்தனை கிராம் ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும், செகண்ட் ட்ரையாம்ஸ்டரில் எத்தனை கிராம் ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும், நிறைய இருக்குது. பட் சிம்பிளாக மைண்டில் வச்சுக்கோங்க, ப்ரெக்னன்சி டைமில் நார்மலாக நீங்கள் எடுக்க வேண்டிய ப்ரோட்டீன் எவ்வளோ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து எவ்வளோ ப்ரோட்டீன் வருதோ ப்ளஸ் ஃபிஃப்டீன் கிராம் ப்ரோட்டீன் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ப்ரோட்டீன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பொதுவாகவே நம்ம சவுத் இண்டியனோட ஃபீமேல்ஸோட டயட்டில் ப்ரோட்டீனை கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேஷண்ட்டோட ஒரு நார்மல் பர்சனோட twenty four hours dietary recall நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ ப்ரோட்டீன் எடுத்துருக்கிறாங்கன்னு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஜஸ்ட் அது பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் தான் இருக்கும். குறிப்பாக நம்ம ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடிய பெண்கள். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏற்கனவே அவங்க கம்மியாக எடுக்கிறாங்க, ப்ளஸ் அதோட ஃபிஃப்டீன் கிராம் எடுத்தாலும் அது கம்மியாக தான் இருக்கும். ஸோ கம்பல்சரி ஆர்டிஏ அவங்களுடைய ரெக்கமெண்டரி டயட்ரி அலவன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஃப்டி கிராம் நம்ம எடுக்கிறோம், எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபிஃப்டி கிராமோட சேர்த்து ப்ளஸ் ஃபிஃப்டீன் கிராம், அதாவது பதினஞ்சு கிராம் ப்ரோட்டீன் நம்ம எடுக்கணும். ஸோ that ஒரு நாளைக்கு sixty five gram of protein அப்படிங்கிறது ப்ரெக்னன்சி டைமில் கட்டாயம் எடுக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். இந்த ப்ரோட்டீனோட இம்பார்ட்டன்ஸ் ப்ரெக்னன்சி டைமில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் தாயின் மூலமாக அந்த குழந்தைக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் ப்ரோட்டீன் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் தாய் மூலமாக குழந்தைய போய் சேரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் ஆஃப் ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தை வந்து தாயோட கருவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தாயோட கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பனிக்குடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த தண்ணிக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் வந்து கரெக்டாக ஃபார்மேஷன் ஆகுறதுக்கு கண்டிப்பாக ப்ரோட்டீன் ரொம்ப தேவை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ நீங்கள் ப்ரோட்டீன் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த ஃபார்மேஷன் ஆஃப் ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட்னு சொல்லக்கூடியது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செல்ஸ், டிஷ்யூ செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி பர்டிகுலரி பார்த்தீங்க அப்படின்னா பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ப்ரோட்டீன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய புரத சத்து அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the enlargement of placenta and uterus அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ப்ரெக்னன்சி டைமில் நார்மலாக உங்களுடைய யூட்ரஸ் வந்து என்ன ஆகும், பெருசாக ஆரம்பிக்கும். அந்த கரு வளர வளர உங்களுடைய கர்ப்பப்பை அப்படிங்கிறது வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த யூட்ரஸ் வந்து ப்ராப்பராக என்லார்ஜ்மெண்ட் ஆகுறதுக்கு பிளாசண்டான்னு சொல்லக்கூடிய அந்த நஞ்சு கொடின்னு சொல்லக்கூடிய தொப்புள் கொடி ப்ராப்பராக வளர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காகவும் புரோட்டீன் அப்படிங்கிறது கம்பல்சரி அதிகமாக நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். கருவுற்ற தாய்மார்கள் எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் இருக்கும், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்க.